வணக்கம், Kadeswara Kitchen கலா பன்னீர்செல்வம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வாங்க சோளம் பணியாரம் எப்படி செய்கிறது, சோளம் இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் சோளம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இதுலேயே நான் வந்து சிகப்பு சோளம் ஒரு டம்ளர், வெள்ளை சோளம் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் நைட்டே ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. காலையில் எந்திரிச்சு நல்லா கழுவிட்டு இங்கே பாருங்கள், மிக்சியில் போட்டு இப்படி ஒன்றுக்கு பாதியாக ஒரு அடி அடித்து ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ஊறிடும். இல்லைன்னா 8 மணி நேரம் ஊற வைக்கணும் சோளத்தை. அதே டம்ளரில் பச்சரிசி ஒரு டம்ளர் போட்டுக்குவோம். நம்ம 2 டம்ளர் சோளம் எடுத்துருக்குறோம். ஒரு டம்ளர் வெள்ளை சோளம், ஒரு டம்ளர் வந்து சிகப்பு சோளம் எடுத்துருக்குறோம். அதனால் ஒரு டம்ளர் பச்சரிசி பாருங்க, அதையும் இது கூட ஊற வச்சுருவோம். ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி அதையும் இதில் ஊற வச்சுருவோம். போட்டு ஒரு 2 மணி நேரம் இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருவோம். அதே டம்ளரில் உளுந்து ஒரு அரை டம்ளர் அது கூடவே சேர்த்து ஊற வச்சுருவோம். எல்லாம் கலந்து ஊற வச்சாச்சு. இங்கே பாருங்கள், சோளம் ஊறிடுச்சு. இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கு தேவையான பொருட்கள் அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு மூடியை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பனங்கருப்பட்டியை நான் இந்த மாதிரி தூள் பண்ணி பவுட்ரு மாதிரி தான் பண்ணி வச்சுருக்கிறேன் ஏற்கனவே. ஏலக்காய் இதையெல்லாம் போட்டு இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நான் அரைச்சிட்டேன் மிக்சியில். இப்போ இதை வந்து கிரைண்டரில் அரைச்சிட்ருக்குறோம். அதுக்குள்ளே போட்டுடலாம். பாருங்க, இப்போ மாவு நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கருப்பட்டியும் போட்டுருவோம். பாருங்கள், இப்போ பணியாரக்கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிடலாம். சோளம் இனிப்பு பணியாரம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும் மாவு. ரொம்ப தண்ணியாட்டு இருந்ததுன்னா வராது உங்களுக்கு பணியாரம் எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விட்டு தான் ஊற்றணும். நீங்கள் சிம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும் உங்களுக்கு. கருப்பட்டிங்கிறதுனால உங்களுக்கு கருப்பு கருகருன்னு ஆயிரும், ப்ரௌனாட்டம். வெந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுருவோம்.
இது நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு கூட, 2-3 நாளைக்கு கூட கெடாமல் இருக்கும். கொடுத்துக்கலாம் அப்பப்போ. நம்ம இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்படியே எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துருவோம். பாருங்கள், எல்லா மாவையும் சுட்டு எடுத்தாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.